நேசித்த உறவு மனசை காயப்படுத்தி விலகி போச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முட்டாள்தனமான வேலையை பார்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா, ஃபோனை எடுத்து அதில் சோகமான ஸ்டேட்டஸை வச்சு புரிஞ்சுக்கடா நான் ஒன்னிய ரொம்ப மன கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. இதுலையா உங்களுக்கு புரிய போகுதுன்னு நினைக்கிறீங்க? நேர்லேயே நீங்கள் எவ்வளோ முறை அழுதுருப்பீங்க, எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பீங்க. அப்போ இழகாத மனமாக ஒரு ஸ்டேட்டஸை பார்த்து ஐயோ நான் உன்னைய புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வரோன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வராதுங்க. பணம் இன்றைக்கி வரும், நாளைக்கு வந்த வழி போயிடுங்க. ஆனால் உண்மையான பாசங்கிறது என்றைக்குமே நிலச்சி நிற்கும். அதனால் பணத்துக்காக உண்மையான பாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ பேர் நல்ல பாசமான ஒரு உறவு சுற்றி சுற்றி வந்தாலும் அதை கண்டுக்காமல் பணத்துக்காக இன்னொரு உறவை நாடி போய் லாஸ்ட்டில் உண்மையான பாசம் இல்லையே அப்படின்னு சொல்லி பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிற சூழ்நிலை வந்துட்டு தான் இருக்குது. அப்போது உண்மையான உறவு ஒன்று உங்களை சுற்றி சுற்றி வந்துன்னா அந்த உறவை மிஸ் பண்ணிடாதீங்க.